வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகம் பொறியியல் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்காக தமிழரும் தொழில்நுட்பம் என்ற பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்த பாடத்திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சங்க காலத்தில் தமிழர்கள் தொழில்நுட்பத்தில் எவ்வாறு சிறந்து விளங்கினார்கள் என்பதை இக்கால சந்ததியினருக்கு எடுத்துரைப்பது தான் இதனோட நோக்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட தமிழரும் தொழில்நுட்பம் என்ற பாடத்திட்டத்திலிருந்து தான் முக்கியமான வினாக்களையும் அதற்கான விடைகளையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வினாக்களையும் அதற்குரிய விடைகளையும் பார்க்கலாம். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங். இவங்க தான் இன்றைக்கி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங்கில் நீங்கள் பொருள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க்கை கொடுத்துருக்குறேன். அதை பயன்படுத்தி நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கப்பற்கலையில் சிறந்து விளங்கும் வல்லுநர்களை எவ்வாறு அழைப்பர்? ஆப்ஷன் ஆ தாழமி, ஆப்ஷன் ஆ கேப்டன் ஆர்மி, ஆப்ஷன் இ கம்மியர், ஆப்ஷன் இ ரேஞ்சர்ஸ். கப்பற்கலையில் சிறந்து விளங்கும் வல்லுநர்களை எவ்வாறு அழைப்பர்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ கம்மியர். ரெண்டாவது கொஸ்டின், தமிழர்கள் ஓதத்தை எத்தனை வகையாக பிரித்தனர்? ஆப்ஷன் ஆ இரண்டு, ஆப்ஷன் ஆ மூன்று, ஆப்ஷன் இ நான்கு, ஆப்ஷன் இ ஐந்து. தமிழர்கள் ஓதத்தை எத்தனை வகையாக பிரித்தனர்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆ இரண்டு. மூணாவது கொஸ்டின், கழிமுகங்களின் வெளிப்பகுதியில் காணப்படும் துறைமுகம் எது? ஆப்ஷன் ஆ பெருந்துறை, ஆப்ஷன் ஆ முன்துறை, ஆப்ஷன் இ களி ஓதம், ஆப்ஷன் இ கடல் ஓதம். கழிமுகங்களின் வெளிப்பகுதியில் காணப்படும் துறைமுகம் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆ முன்துறை. நாலாவது கொஸ்டின், சுதேசிய கப்பல் கம்பெனி நிறுவிய ஆண்டு எந்த ஆண்டு? ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆப்ஷன் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஆப்ஷன் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. சுதேசிய கப்பல் கம்பெனி நிறுவிய ஆண்டு எந்த ஆண்டு? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு.
அஞ்சாவது கொஸ்டின், தென்னிந்தியாவில் உயர் கரிம எஃகு கொண்டு தயாரிக்கப்பட்ட வாள் எந்த வாள்? ஆப்ஷன் ஆ இரும்பு வாள், ஆப்ஷன் ஆ தாமஸ் வாள், ஆப்ஷன் இ டமாஸ்கஸ் வாள், ஆப்ஷன் இ செம்பு வாள். தென்னிந்தியாவில் உயர் கரிம எஃகு கொண்டு தயாரிக்கப்பட்ட வாள் எந்த வாள்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ டமாஸ்கஸ் வாள். ஆறாவது கொஸ்டின், இரும்பு, கரி, கண்ணாடி ஆகிய மூன்றையும் ஆயிரத்தி நானூறு டிகிரி வெப்ப அளவில் பல மணி நேரம் சூடு செய்து வார்க்கப்படும் எஃகு எந்த எஃகு? ஆப்ஷன் ஆ தங்கம், ஆப்ஷன் ஆ வெள்ளி, ஆப்ஷன் இ வூட்ஸ் எஃகு, ஆப்ஷன் இ செம்பு. இரும்பு, கரி, கண்ணாடி ஆகிய மூன்றையும் ஆயிரத்தி நானூறு டிகிரி வெப்ப அளவில் பல மணி நேரம் சூடு செய்து வார்க்கப்படும் எஃகு எந்த எஃகு? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ வூட்ஸ் எஃகு. ஏழாவது கொஸ்டின், தமிழகத்தில் தற்போது அதிகம் கிடைக்கும் தொன்மையான நாணயங்கள் யாருடைய காலத்து நாணயங்கள்? ஆப்ஷன் ஆ கரிகாலன், ஆப்ஷன் ஆ ராஜராஜன், ஆப்ஷன் இ ராஜேந்திரன், ஆப்ஷன் இ குலோத்துங்கன். தமிழகத்தில் தற்போது அதிகம் கிடைக்கும் தொன்மையான நாணயங்கள் யாருடைய காலத்து நாணயங்கள்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆ ராஜராஜன். எட்டாவது கொஸ்டின், ராமர் சீதை பொறித்த நாணயங்களை வெளியிட்டவர்கள் யார்? ஆப்ஷன் ஆ அக்பர், ஆப்ஷன் ஆ திப்பு சுல்தான், ஆப்ஷன் இ நவாப், ஆப்ஷன் இ பாண்டியர்கள். ராமர் சீதை பொறித்த நாணயங்களை வெளியிட்டவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆ அக்பர். ஒன்பதாவது கொஸ்டின், முதல் முதலில் முத்திரை நாணயங்களை வெளியிட்டவர்கள் யார்? ஆப்ஷன் ஆ சோழர்கள், ஆப்ஷன் ஆ பாண்டியர்கள், ஆப்ஷன் இ சேரர்கள், ஆப்ஷன் இ நாயக்கர்கள். முதல் முதலில் முத்திரை நாணயங்களை வெளியிட்டவர்கள் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாண்டியர்கள். பத்தாவது கொஸ்டின், சங்க காலத்தில் மணிகளை துளையிடுபவர்கள் யார்? ஆப்ஷன் ஆ பூலியர், ஆப்ஷன் ஆ குட்டுவார், ஆப்ஷன் இ குயினர், ஆப்ஷன் இ கண்ணெழுத்தர். சங்க காலத்தில் மணிகளை துளையிடுபவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ குயினர்.
Thank you for watching Teaching Tamizhan YouTube channel.